வணக்கம். கோவை நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். மசினகுடி சோதனை சாவடியில் பிளாஸ்டிக் பொருட்கள் மீதான சோதனை தீவிரம், சுற்றுலா பயணிகளுக்கு விழிப்புணர்வும் ஏற்படுத்தப்படுகிறது. மசினகுடி முதுமலை புலிகள் காப்பகம் மற்றும் அதன் சுற்றுவட்டார சுற்றுச்சூழல் முக்கியத்துவம் கொண்ட பகுதிகளில் பிளாஸ்டிக் பொருட்கள் பெரும் விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதால் மசினகுடி சோதனை சாவடியில் தற்பொழுது பிளாஸ்டிக் பொருட்கள் மீதான சோதனைகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. வனத்துறை மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அதிகாரிகள், காவல்துறை இணைந்து மேற்கொண்டு வரும் இந்த சோதனைகள் சுற்றுலா பயணிகள் வழியாக காப்பக பகுதிகளில் நுழையும் போது பிளாஸ்டிக் பொருட்கள், தண்ணீர், நீர் பாட்டில்கள், ஒருமுறை பயன்படுத்தப்படும் பிளாஸ்டிக் பொருட்கள் போன்றவற்றை கண்டறிந்து அவற்றை பறிமுதல் செய்து விழிப்புணர்வு ஏற்படுத்துதல் போன்ற நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. புலிகள் காப்பகத்தில் பிளாஸ்டிக் கழிவுகள் தேங்கி வனவிலங்குகளுக்கு ஆபத்து ஏற்படாமல் இருக்க சுற்றுச்சூழலை மாசடையாமல் பாதுகாப்பதற்காக சுற்றுலா பயணிகள் தங்கள் பொழுதுபோக்கிற்காக பயணிக்கும் பொழுது பொறுப்புணர்வுடன் நடந்து கொள்ள வலியுறுத்தும் நோக்கத்துடன் இந்த நடவடிக்கைகள் எடுக்கப்படுகின்றன. பயணக்குழுக்கள் மற்றும் குடும்பத்தினருடன் பயணம் செய்யும் சுற்றுலா பயணிகள் பிளாஸ்டிக் பொருட்களை தவிர்க்க மாற்றீடாக துணிப்பையால் செய்யப்பட்ட பைகள், பானைகளை பயன்படுத்த வேண்டியதை குறித்து அதிகாரிகள் எடுத்துரைக்கின்றனர். மசினகுடி வழியாக புலிகள் காப்பகம் நுழைவது போலியான சுற்றுலா அல்ல, இது இயற்கையின் இதயத்துடன் பயணிப்பது. எனவே பிளாஸ்டிக் போன்ற பொருட்கள் தவிர்க்கப்பட வேண்டும் என்று மசினகுடி வனத்துறை ரேஞ்சர் பாலாஜி தெரிவித்தார். இயற்கை எளிமைதான் அதன் அழகு. மசினகுடி உள்ளிட்ட எக்கால சூழலிலும் சுற்றுலா பயணிகள் பசுமை எண்ணத்தோடு பயணிக்க வேண்டிய கட்டாயம் இந்நேரத்தில் மிக அதிகம். பிளாஸ்டிக் ஒழிப்பு சோதனைகள் வழியாக மக்கள் நினைவில் பதியும் ஒரு சக்தி வாய்ந்த விழிப்புணர்வாக மாற வேண்டும் என்று வன ஆர்வலர்கள் கருத்து தெரிவித்தனர். கோவை நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தியாசிரியர் தமிழ் வெங்கடேசன்.